ஹலோ மக்களே, welcome to my YouTube channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்ன vlogன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷலான வீடியோனே சொல்லலாம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரீசெண்ட் டேஸாக பார்த்தீங்கன்னா முருகன் கோயில் போகணுன்னு தோணிகிட்டே இருக்குங்க. பட் போகவே முடியல. திடீர்னு பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றலாம் அப்படின்ட்டு எங்கள் அத்தை கூப்பிட்டாங்க. சரி அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மதுரை திருப்பரங்குன்றம் தான். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் போயிருந்தேன். பட் அதுக்கடுத்து இப்போ தாங்க நானே போகிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கிரிவலம் சுற்றுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி இன்றைக்கி போகலாம் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பியாச்சு. அவங்க பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நான் வந்துடுறேன் அப்படின்னாங்க. நான் பஸ் ஸ்டாப்லேயே நின்றுட்டு இருந்தேங்க. சரி அப்படின்ட்டு கரெக்டாக பார்த்தீங்கன்னா மதுரை பஸ் வந்துருச்சு. ஆஃப்டர்நூன் கிட்ட தான் கிளம்பியிருந்தோம் நாங்கள். ஏன்னா ஆஃப்டர்நூன் கிளம்புனா தான் ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் கரெக்டாக கிரிவலம் சுற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு நாங்களும் கிளம்பி பஸ்ஸில் உட்காந்துருந்தோம். பஸ்ஸு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் போட்டுட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எடுத்துட்டாங்க. எப்படா எடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. கிளைமேட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. பட் என்னென்னா நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியான மழை பெஞ்சிட்டு இருந்துச்சுங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம மழை. பட் இன்றைக்கி சரியான வெயில்னு சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிலாக இருந்துச்சு. கிறுகிறுன்னு வந்துச்சுங்க. சாப்பிட்டு வந்தது வேறு ஒரு மாதிரி கிறக்கமாகவே இருந்துச்சு. ஏன்னா ஆஃப்டர்நூன் டயத்துக்கிட்ட. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமங்கலத்தில் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோம். பட் பஸ்ஸு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம கூட்டமாக இருந்துச்சுங்க. அங்கேருந்து வரையிலே நல்ல ஸ்லீப்பிங்கை போட்டு வந்தாச்சு. பட் இங்கேருந்து கிளம்பும் போது பார்த்தீங்கன்னா அப்படியே ஏசி பஸ் வந்துச்சுங்க. ஸோ ஆனால் என்ன ரேட்டு தான் கூட, 30 ருபீஸ் கிட்டே சொல்லியிருந்தாங்க. இங்கேருந்து திருப்பரங்குன்றத்துக்கு பார்த்தீங்கன்னா 30 ரூபா கிட்டே சார்ஜ் பண்ணியிருந்தாங்க ஒரு ஆளுக்கு. சரி பஸ்ஸில் போனதே கிடையாது அப்படின்ட்டு இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்பிட்டோம். நானும் எங்கள் அத்தை மட்டும்தான் வந்திருந்தோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த பஸ்லேயே கிளம்பிட்டோம். போகும்போது நல்லா இருந்துச்சுங்க. நல்லா குளு குளு குளுன்னு இருந்துச்சு. அடிக்கிற வெயிலுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சில்லுன்னு இருந்துச்சு. பட் என்னென்னா எதுவுமே வேடிக்கை பார்க்க முடியல. நம்மளாம் ஒரு ஜன்னல் சீட் கிடச்சிச்சின்னா போய் உட்காந்துருவோம் பார்த்தீங்களா. இது பார்க்குறதுக்கு எப்படி இருந்துச்சுன்னா ட்ரெயின் மாதிரி இருந்துச்சு. ஒரு மாதிரி ட்ரெயின் ஃபீல் தான் வந்துச்சு. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இருந்துச்சு. பட் நல்லா ஸ்மூத்தாகவே இருந்துச்சு பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் போனவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆனால் உண்மையாகவே நல்லா இருந்துச்சுங்க. நல்லா அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டு அந்த ஃபுல்லாக ஸ்க்ரீன் போட்டிருந்தாங்க. அந்த ஸ்க்ரீன் வழியாக தான் நாங்கள் வேடிக்கை பார்த்துட்டு போனோம். நல்லா ஜாலியாக போயிட்டு இருந்துச்சு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு உறக்கத்தையும் போட்டாச்சுங்க. ஏன்னா ரொம்ப தூரம் ட்ராவல் மாதிரி தெரிஞ்சிச்சு. அதனால் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு தூக்கத்தை போட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே திருப்பரங்குன்றம் வந்துருச்சு. திருப்பரங்குன்றம் எப்படா வரும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் தான். மணியும் பார்த்தீங்கன்னா 3 மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. 3 மணினா 3:30க்கு மேலேயே ஆயிடுச்சு. பட் வெயில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூட குறையவே இல்லை. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும் அப்படி பளிச்சுன்னு வெயில் அடிச்சிட்டு இருக்கு. என்ன கர்மாந்திரன்னு தெரியல. பௌர்ணமினால இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸுமே செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் நாங்கள் கரெக்டாக சாமி கும்பிட்டு வெளியில் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலகு கூட இடம் இல்லைங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம கூட்டமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பஸ்ஸை விட்டு இறங்குனதும் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வெளியிலேயே பூ விற்றுட்டு இருந்தாங்க.
அங்கே போயிட்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் அரளிப்பூ தான் வாங்கினோம். ஸோ அரளிப்பூ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உதிரிப்பூ மாதிரி நாங்கள் வாங்கினோம். கம்மியாக தான் இருந்துச்சு ப்ரைஸ். பார்த்தீங்கன்னா ஒரு 50 ரூபாக்குள்ளேயே முடிஞ்சிருச்சு ரெண்டுமே சேர்த்து. அதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் கோயிலுக்குள்ளே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். போவேல பார்த்தீங்கன்னா அவ்வளோவா கூட்டம் தெரியலங்க. ஏன்னா ஆஃப்டர்நூன் கிட்டங்கிறதுனால கொஞ்சம் வெயில் இருக்கனால அவ்வளோவா பார்த்தீங்கன்னா வரல. பட் கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றிட்டே தான் இருந்தாங்க. நாங்கள் உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா செம்ம டயர்டாக இருந்துச்சுங்க. ஏன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிறக்கமாகவே இருந்துச்சு. என்னன்னே தெரியல, சாப்பிட்டு வந்ததுக்கா இல்லை என்னன்னு தெரில. போனதும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அந்த கோபுரத்தை பார்க்கவும் அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. என்னன்னே தெரியலங்க, ரொம்ப நாள் ஆயிடுச்சா நம்ம கிரிவலம் சுற்ற போகிறோம். அதுவும் ரெண்டாவது தடவை பார்த்தீங்கன்னா நான் கிரிவலம் சுற்ற போகிறேன். இன்னொரு தடவை வாய்ப்பு கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக அதுக்கும் போயிட்டு வந்துடணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேயே போயிட்டு நாங்கள் விளக்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். நல்லா அழகழகாக இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா டீ குடிக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. என்னால் டீ கடையை பார்த்தீங்கன்னா தேடி தேடி அலைஞ்சிட்டு இருந்தோம். இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜூஸ் கடையாக தான் இருந்துச்சு. டீ கடையை பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக கண்டுபிடிச்சி அங்கே பார்த்தீங்கன்னா டீ வாங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களும் டீ குடிச்சிட்டாங்க. சரி, டீ குடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கோயிலில் சாமி கும்பிட்டு போகலாம் அப்படின்னு தான் நினச்சோம். பட் பார்த்தீங்கன்னா நட ஆல்ரெடி சாத்தியிருந்தாங்க. 4 மணிக்கு மேலே தான் ஓப்பன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் பார்த்தீங்கன்னா சரி ஓப்பன் ஆகவும் நம்ம சாமியை கும்பிட்டு கிளம்பலாம் அப்படின்னு தான் பிளான் போட்டு வச்சுருந்தோம். பட் அது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஃப்ளாப் ஆயிடுச்சு. சரி அதை விடுங்க, நம்ம பின்னாடி பார்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்துக்குள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்ததும் பார்த்தீங்கன்னா கருப்புசாமி இருப்பாங்க. அவங்க சாமியை கும்பிட்டு முடிச்சதும் அங்கே ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. என்னால் வீடியோ எடுக்க முடியல. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு விநாயகர் இருப்பார். அவருக்கு விளக்கு போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே முருகன் ஒன்று இருப்பாங்க. அவருக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் விளக்கு போட்டுட்டு இருந்தோம். ஏன்னா அங்கே தாங்க செம கூட்டமாக இருந்துச்சு அந்த முருகனை. ஏன்னா உள்ள சில பேர் பார்த்தீங்கன்னா கும்பிட முடியாதவங்க பார்த்தீங்கன்னா வெளியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு ரொம்ப நேரம் உள்ளே வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் நட சாத்திட்டதுனால 4:30க்கு மேலே தான் ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நம்ம உள்ளே போயிட்டு எப்போ இருந்தாலும் கூட்டம் செம்ம கூட்டமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கிட்டு போயிட்டு வந்தோம்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் கிரிவலம் சுற்றவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உள்ளே போய் நாங்கள் சும்மா அந்த மேட்டாப்பில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் பார்த்து சாமியை கும்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கிரிவலம் சுற்றுற கிளம்பிட்டோம். போவேலே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிவன் கோயில் இருக்குங்க. செம்ம பெருசாக இருக்குமாங்க. என்றைக்காவது ஒரு நாள் இதுக்கு போனோம். பட் படி பார்த்தீங்கன்னா எக்குத்தப்பாக இருந்துச்சு. அந்த படியை பார்க்கவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு கண்ணெல்லாம் கட்டிரும் போல். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம்ம படி இருந்துச்சு. நாங்கள் பார்த்தீங்கன்னா சும்மா வெளியில் மட்டும் பார்த்தீங்கன்னா சாமியை கும்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் இந்த சைடு பார்த்தீங்கன்னா செமையாக இருக்குங்க. அந்த லொக்கேஷனே பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பின்னாடி எல்லாருமே கிரிவலம் சுற்றுறதுக்காக நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா முன்னாடி அப்படியே நடந்துகிட்டு இருந்தோம். அப்படியே ஒரு சில கிளிப்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு சூப்பராகவே இருந்துச்சுங்க. ஏன்னா கிளைமேட்டு பார்த்தீங்கன்னா வெயில் அடித்தாலுமே பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக இருந்துச்சு சுற்றி. அதுக்கடுத்து இந்த கிரிவலம் சுற்றும் போதே பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஒரு சிவன் கோயில் இருக்குது. செம்மையாக இருக்குங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமி அதுமா ஒவ்வொரு அலங்காரத்தில் பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இன்றைக்கி என்ன அலங்காரம் அப்படின்னு ஒரு கெஸ்ட்லேயே நாங்கள் போயிட்டு இருந்தோம். ஒரு தடவை போகும்போது பார்த்தீங்கன்னா இந்த ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஒவ்வொரு தடவையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வித்தியாச வித்தியாசமான அலங்காரத்தில் இருப்பாராம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் வருவாங்க.
அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நாங்களும் உள்ளே அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே பார்த்திங்கன்னா அவ்வளோ நனலாக இருந்துச்சுங்க. நல்லா குளு குளு குளுன்னு இருந்துச்சு. என்னை சுற்றி பார்த்திங்கன்னா மரம், அந்த சைடு பார்த்திங்கன்னா வெயில் அடித்தாலும் இந்த சைடு ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நிழலாக தான் இருந்துச்சு. பொறுமையாக நடந்து போயிட்டு இருந்தோம். ஏன்னா வெயிலில் நடந்து வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிழலாக இருந்தால் எவ்வளோ இதமாக இருக்கும், அந்த மாதிரி தாங்க எனக்கும் இருந்துச்சு. கொஞ்சம் இதமாக இருந்துச்சு. அப்படியே பார்த்திங்கன்னா நானும் அப்படியே ரசித்து ரசித்து பார்த்துட்டு போனேன். எனக்கு சுற்றி இருக்க விஷயங்களை பார்த்திங்கன்னா ரசிக்கிறதுக்கு ரொம்பவே பிடிக்குங்க. சுற்றி பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்கள் இருக்கும். அந்த நிறையா விஷயங்களை பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா ரசித்து ரசித்து பார்த்துட்டே போவேன். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். சில விஷயங்கள் என்னோடய மனசோட ஒத்து போச்சு அப்படின்னா கண்டிப்பாக பார்த்திங்கன்னா அதை நான் வீடியோ எடுத்து எனக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வச்சுக்கிடுவேன் நான். ஸோ நிறைய விஷயங்களை பார்த்திங்கன்னா நான் உங்ககிட்டயே ஷேர் பண்ணிகிட்டே வருவேன். ஃபைனலாக பார்த்திங்கன்னா அந்த கோயில்கிட்டே வந்தாச்சு. இந்த கோயில் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இங்கிட்டு பார்த்திங்கன்னா சிவன் இருப்பாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சைடு பார்த்திங்கன்னா அம்மன் இருப்பாங்க. இந்த மாதிரி தான் இருக்கும். பட் என்னென்னா கொஞ்சம் திங்ஸ் எல்லாத்தையுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். ஏன்னா இங்கே குரங்கு பார்த்திங்கன்னா எக்குத்தப்பாக இருக்குங்க. அவ்வளோ குரங்கு இருக்கும். உள்ளே வந்ததும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் அங்கே லைனில் நின்றுட்டு இருந்தாங்க. நாங்கள் உள்ளே வந்தது விளக்கு தான் போட்டுட்டு இருந்தோம் சிவபெருமானுக்கு. சிவபெருமானுக்கு விளக்கு போட்டு அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா லைனில் நின்று சாமியை கும்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இங்கே விளக்கு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு விநாயகரும் முருகனும் இருந்தாங்க. ஸோ அந்த இதெல்லாம் பார்த்து அங்கேயே சாமியை கும்பிட்டு அது பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. அதையும் பார்த்ததுக்கப்புறம் அதுக்கடுத்து ஃபைனலாக பார்த்திங்கன்னா நம்ம சிவபெருமானை பார்க்க வந்துட்டோம். இங்கே பாருங்கள், இன்றைக்கி பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு அவ்வளோ சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. அதை விட நந்தி பார்த்திங்கன்னா இந்த திருநீர் அபிஷேகத்தில் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார். அதை சொல்ல வார்த்தையே இல்லைங்க. அந்தளவுக்கு செம்ம அழகாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சுங்க உண்மையாகவே. நமக்கு பார்த்திங்கன்னா இதை பார்க்கும் போதே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு மனசுக்கு. எனக்கெல்லாம் உண்மையாகவே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. அதை பார்த்துட்டு அப்படியே லைனில் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருக்குதுன்ட்டு அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா அதை விட்டு போகிறதுக்கு மனசே இல்லைங்க. ஏன்னா இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ அமைதியாக இருக்கும். ரொம்ப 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 அமைதியாக இருக்கும். நம்ம உட்காந்துருந்தோம்னு நினச்சிக்கோங்க அவ்வளோ தூக்கம் வரும். அதுவும் இல்லாமல் இங்கே ஒரு ஆலமரம் இருக்குங்க. சரியான பெரிய ஆலமரம், சொல்லவே வேணாங்க, எவ்வளோ பெருசாக இருக்கும். நம்மளாம் இப்போல்லாம் ஆலமரமே பார்க்குறதில்ல. ஒரு சில ஊர்களில் பார்த்திங்கன்னா ஆலமரம் இருக்கும். பட் எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா ஆலமரம்லாம் ரேர்னே சொல்லலாம். அந்தளவுக்கு பார்த்திங்கன்னா பார்க்கவே முடியாது. இந்த ஆலமரத்துக்கடியிலலாம் தூங்குறதுலாம் அவ்வளோ ஒரு சுகமான இதாக இருக்கும். ஏன்னா எங்களுக்கு ஆலமரம்னா அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் ஊர் சைடு இருந்துச்சு. பட் இப்போ எதுவுமே இல்லைங்க. இப்போ எல்லாத்தையும் வெட்டி ஃப்ளாட் போடுற நிலைமைக்கு வந்துருச்சு. வீடெல்லாம் கட்டிட்டாங்க நிறையா. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கே பஞ்சலிங்கங்கள் இருந்தாங்க. அவங்களையும் பார்த்திங்கன்னா தரிசனம் பண்ணோம். அந்த லிங்கமும் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு 5 லிங்கத்துக்கிட்ட இருந்துச்சு. அதையும் பார்த்துட்டு அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா மேலே நாங்கள் கிளம்பிட்டோம். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா மேலே ஒரு லிங்கம் இருக்கும். ஒரு குட்டியாக பார்த்திங்கன்னா ஒரு லிங்கம் இருக்கும். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஏன்னா சுற்றி இந்த சைடு சரௌண்டிங்கில் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா இங்கே ஃபுல்லாமே லிங்கமாக தான் வச்சுருப்பாங்க. நல்லா குட்டி குட்டியாக பார்த்திங்கன்னா அங்கங்கே செட் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் எல்லா சிவனுக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நேம் மாதிரி இருக்குது. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நானும் பார்த்துட்டு அப்படியே சாமியை கும்பிட்டு அப்படியே கீழே வரும்போது பார்த்திங்கன்னா இந்த வீடு கட்டுவோம் பார்த்திங்களா, அந்த ப்ராசஸ் தான். பட் அதை தான் நான் கெட்டி கெட்டி விளாண்டுட்டு இருந்தோம் நாங்கள். ஏன்னா கட்டணும் அப்படின்ட்டு ஒரு ஆசைங்க. எங்கள் ட்ரீமே அதுதான். அதை கண்டிப்பாக ஒரு நாள் நிறைவேற்றுவோம், அதை பார்த்துக்கலாம். அதுக்கடுத்து இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அம்மன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு சிவலிங்கத்துக்கு பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. அதையும் பார்த்துட்டு இங்கே ஒரு ஆலமரம் சொல்லியிருந்தேன் இல்லையா, பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படின்ட்டு. செம பெருசுங்க. நடுவில் ஒரு தூண் தான், பட் சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த வேரே பார்த்தீங்கன்னா தூண் மாதிரி அங்கங்கே பார்த்தீங்கன்னா இருக்கும். அவ்வளோ பெரிய ஆலமரங்க, ரொம்ப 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 பெரிய ஆலமரம். அந்த பிளேஸ்லேயே பார்த்தீங்கன்னா இதுதான் பெரிய ஆலமரம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா செம பெருசாக இருந்துச்சுங்க. இங்கே தான் பார்த்தீங்கன்னா ஆட்கள் எல்லாம் உட்காந்துருந்தாங்க. நமக்கு தூக்கம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி வருங்க இந்த சைடேவும். நாங்கள் கொஞ்ச நேரம் அங்கே உட்காந்துருந்தோம். அவ்வளோ மனசுக்கு ரிலாக்ஸாக இருந்துச்சு. ரொம்ப அமைதியான பிளேஸ்னே சொல்லலாம். இந்த சைடு வந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் தெரிஞ்சிருக்கும், எவ்வளோ அமைதியாக இருக்கும் அப்படின்ட்டு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே சாமியை கும்பிட்டு இந்த சைடு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். முன்னாடியே பாருங்கள் எவ்வளோ பேர் நடந்து போயிட்டுருக்காங்க. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே பார்க் வேறு இருக்குது. ஈவினிங் டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா செம கூட்டமாக இருக்குமாங்க. இந்த பார்க்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நல்லா கல கல கலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்களும் பார்த்தீங்கன்னா பொறுமையாக நடந்து போயிட்டுருந்தோம். நல்லா இருந்துச்சு. அங்கங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லிங்கம், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விநாயகர், முருகர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கங்கே பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்துட்டே பார்த்தீங்கன்னா அப்படியே நாங்கள் நடந்துகிட்ருந்தோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பாறை இருக்குங்க. செம பெரிய பாறைன்னே சொல்லலாம். அவ்வளோ பெரிய பாறை. எனக்கெல்லாம் இந்த மாதிரிலாம் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பிடிச்சிருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா பயமாக இருக்கும் இந்த மாதிரி விஷயங்களை பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு. ஏன்னா ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலையில் பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக வெள்ளப்பெருக்கு வந்தப்போ அந்த பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா உருண்டு வந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு பயமாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா நம்மளே கற்பனை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கற்பனை பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு சொல்லுங்கள். அதுவும் இல்லாமல் அந்த பாறை பார்த்தீங்கன்னா நம்ம கூடயே நடந்து வர மாதிரி ஒரு ஃபீலும் இருக்கும். அதையும் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன் நிறையா. அந்த மாதிரி சின்ன பிள்ளையில இந்த நிலா நம்ம கூட வர்றது இந்த மாதிரிலாம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் நிறைய ஃபீல் பண்ணியிருக்கோம் நாங்கள். இதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறையா பிரசாதம்லாம் கொடுத்தாங்க. அதையும் பார்த்தீங்கன்னா வாங்கி சாப்பிட்டுட்டே தான் நாங்கள் போனோம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இன்னொன்று சொல்கிறேன், நம்ம கிரிவலம் சுற்றும் போது பிரசாதம் வாங்குறீங்கன்னா சாப்பிட்டுட்டே போகவே கூடாது. ஒரு இடத்துல நின்று சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கூட நீங்கள் போகலாம். ஏன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயர் சொல்லியிருந்தாங்க, நம்ம சாப்பிட்டுட்டே பார்த்தீங்கன்னா எப்பயுமே நடக்கவே கூடாது அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அதுக்கு புண்ணியமே கிடையாது, அதுக்கான பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா புளியோதரை தான் கொடுத்தாங்க. புளியோதரை வாங்காமல் இருந்தால் எப்படிங்க, புளியோதரை பொங்கல் சுண்டல்னால் கொடுத்துருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் உட்காந்து பொறுமையாக சாப்பிட்டு தான் கிளம்புனோம். நல்லா இருந்துச்சு. ஏன்னா வயிறு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செமையாக நிறைஞ்சிருச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்கும். அதுதாங்க சின்ன பிள்ளையில பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம்னு நினச்சிக்கிட்டு இருந்ததே அதை தாங்க. பட் இப்போ நம்ம அந்த கோயிலுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போகிறேன். திருப்பரங்குன்றமே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 தடவைக்கு கிட்ட போயிட்டு வந்துட்டேங்க. பட் அந்த கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் சூப்பராக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா அப்படியே நாராயணன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறையா விஷயங்கள் வச்சுருந்தாங்க. ஆஞ்சநேயர் மெயினாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார். அதையும் பார்த்துட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக கிரிவலம் சுற்றி முடிச்சாச்சுங்க. முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளேயும் வந்தாச்சு. நாங்கள் சுற்றிட்டு வரவங்களையும் பார்த்தீங்கன்னா சரியான கூட்டமாகி போச்சு. சுற்றி பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இருந்துச்சுன்னு. அந்த கூட்டத்தில் விலகி போகிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா லைனில் அதுக்கு மேலே கூட்டம் நின்றுட்டு இருந்தாங்க. எப்படியாவது இன்றைக்கி நம்ம முருகனை பார்த்து தரிசனம் பண்ணிடுறோம் அப்படின்ட்டு மனசில் நினச்சிக்கிட்டு பார்த்தீங்கன்னா நாங்களும் கிளம்பியாச்சு. கோயிலுக்குன்னு வந்துட்டா போதுங்க, நம்ம கூட்டம் இருக்குது இல்லை அப்படின்னு நம்ம எதுக்கு வந்தோமோ அதை கண்டிப்பாக நிறைவேற்றாமல் நம்ம போகக்கூடாது. இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அது மனசுக்குள்ளே ஒரு மாதிரி உறுத்திட்டே இருக்க மாதிரி இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா எப்படியாவது சாமியை கும்பிட்டு நம்ம கிளம்புறோம் அப்படின்ட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சாமி கும்பிட்டு வெளியில் வந்துட்டே தான் இருந்தாங்க. நாங்களும் பார்த்தீங்கன்னா உள்ளே போனோம். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பீஸ்ஃபுல்லான மைண்டாக இருந்துச்சு. மனசுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரிலாக்ஸாக இருந்துச்சு. நமக்கே பார்த்தீங்கன்னா கஷ்டம்லாம் போய் இதான் முருகா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. என்ன வேணுமோ நீ பார்த்துக்கோ, எது நடக்குதோ உன் கையில் தான் இருக்குது, எல்லாமே நீ பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் நினச்சிட்டு நாங்களும் பார்த்தீங்கன்னா உள்ளே போனோம். உள்ளே போனதும் பார்த்தீங்கன்னா கூட்டம் செம கூட்டமாக இருந்துச்சுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கிட்டேயாவது நாங்கள் நின்றுருப்போம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக போயிட்டே இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா போயிட்டு நம்ம முருகனை தரிசனம் பண்ணால் போதும் அப்படிங்கிற மைண்ட் செட் மட்டும்தான் இருந்துச்சு. கூட்டம் பார்த்தீங்கன்னா நமக்கு அவ்வளோ நேரம் நின்ன மாதிரியும் தெரியலைங்க. ஏன்னா அது பார்த்தீங்கன்னா கடகடன்னு ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் சுற்றி நிறையா இருக்கும். உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைன் இருக்கும். ஏன்னா நம்மளால் பார்த்தீங்கன்னா உள்ளே வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வெளியில் மட்டும் கொஞ்சம் கவர் பண்ணிகிட்டு இருந்தேன். அதையும் சாமியை கும்பிட்டு முருகனை பார்த்தீங்கன்னா சூப்பராக தரிசனம் பண்ணுவாங்க. முருகன் பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருந்தார். அவர் தரிசனம் பண்ணி முடித்ததும் இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்ட்டு வேண்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த முருகன் கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா பேர் வேண்டிகிட்டு இருந்தாங்க. நானும் பார்த்தீங்கன்னா அங்கே விளக்கு போட்டு முடிச்சதுக்கப்புறம் அங்கே தான் உட்காந்து ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டுட்டு இருந்தேன். முருகனை பார்க்குறதுக்கும் அழகாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிட்டு இருந்தாங்க. முருகன் பாட்டு கேட்குறதுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருந்துச்சு. அதையும் பார்த்தீங்கன்னா அப்படியே கேட்டு முடிச்சதும் அப்படியே நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அப்படியே தொட்டு தொட்டு கும்பிட்டுட்டே தாங்க போனோம். நல்லா போயிட்டு இருந்துச்சு, சூப்பராகவே இருந்துச்சு. ஒரு வழியாக எல்லா சாமியும் கும்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியிலையும் வர்றதுக்கு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. வெளியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7, 6, 6:45க்கு மேலேயே ஆயிடுச்சுங்க. உள்ளே வர்றதுக்கே லேட் ஆயிடுச்சு. பட் வெளியில் போகிறதுக்கு அதை விட லேட் ஆயிடுச்சு. அதுக்கடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கல்யாண முருகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கேயும் அந்த முருகனை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். நல்ல கல்யாண கோலத்தில் பார்த்தீங்கன்னா இருப்பார். அவரையும் பார்த்தீங்கன்னா சிறப்பாக தரிசனம் பண்ணியாச்சு. அங்கேயும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா ரிட்டன் இந்த சைட் பார்த்தீங்கன்னா இன்னொரு சாமி இருக்கும், அதையும் கும்பிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் வெளியில் வந்தாச்சு. வெளியில் வந்ததுதாங்க பார்த்தோம் இவ்வளோ கூட்டமாக அப்படின்ட்டு. ஏன்னா ஈவினிங் டயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வெயில் குறையுமே எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த ஊர் சைடு இருக்கவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்துடுவாங்க போல். அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அன்னைக்கு பார்க்கும் போதை விட இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்லன்னு தாங்க சொல்லலாம். ஏன்னா அப்போ நாங்கள் ஃபஸ்ட் டைம் வரும்போது பார்த்தீங்கன்னா இத்தனி கூட விலக முடியலை, அந்த அளவுக்கு இருந்துச்சு. பஸ்ஸுலலாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரே ஒரு கால் மட்டும்தான் வச்சுட்டே போனோம், அந்த அளவுக்கு செம்ம கூட்டமாக இருந்துச்சு. ஏன்னா அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு எப்படியோ பார்த்தீங்கன்னா நாங்கள் போயிட்டோம். பட் எனக்கு பார்த்தீங்கன்னா பொதுவாக இந்த மாதிரி கசகசன்னு கூட்டமாக இருந்தால் தாங்க ரொம்பவே பிடிக்கும். ஏன்னா அப்போ பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா நமக்கே ஒரு ஃபீலாக இருக்கும், ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இருக்கும் பார்க்கவேவும். எனக்கு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலகலன்னு இருந்தால் தான் ரொம்பவே பிடிக்கும். தூங்கும் போது மட்டும்தாங்க அமைதியாக இருக்கணும்னு ஆசைப்படுவேன். மித்தபடி பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி தான். எப்படியோ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கிட்ட தான் அவ்வளோ கூட்டம் இருந்துச்சு. அதுக்கடுத்து நடக்க நடக்க பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு இல்லை. இன்னும் நைட் ஆகலை, நைட் ஆயிடுச்சுன்னா அதை விட கூட்டமாக இருக்கும் அப்படின்ட்டு சொல்லிகிட்டே வந்தாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த வில்லு பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்தாங்க குட்டீஸ்லாம், அதையும் கேட்டுட்டு இருந்தோம் நாங்கள். கேட்டுட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்கு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணோங்க. கூட்டம் எல்லா பஸ்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்ல கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டோ வந்துச்சு. நாங்களும் திருமங்கலத்தில் இறங்கிட்டு எங்கள் ஊருக்கு பஸ்ஸை பிடிச்சி நாங்களும் கிளம்பிட்டோம். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டே அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிச்சு. இந்த நாளை மறக்கவே முடியாத அளவு ஸ்பெஷலாக மாறிடுச்சு. இந்த டே எப்படி உங்களுக்கு போச்சுன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பை.